நேர்கள் மற்றொரு காணொலி வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். சீரற்ற காலநிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சாரம் தற்பொழுது வழமை நிலைமைக்கு திரும்பியுள்ளது. காலநிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சாரத்தை வழமை நிலைமை கொண்டு வந்து அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் மின்சார சபை ஊழியர்களுக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கட்டமாக தொலைத்தொடர்புகளும் வழமை நிலைமைக்கு திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அனைவரும் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. ஏராளமான உறவுகள் இப்பொழுது வெளிநாடுகளிலிருந்து தங்களுடைய உறவுகளை தொடர்பு கொள்வதற்காக காத்திருந்த தருணம் இப்பொழுது எட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்னொரு விடயம், கிழக்கு மாகாணத்தில் இரண்டு நபர்கள் டயலாக் மற்றும் ஏர்டெல் நிறுவனத்து நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு புதிய நிவாரண திட்டம் வழங்க ஜனாதிபதியினால் அறிவிக்கப்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் ஏற்பட்ட அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரச அவசர நிவாரண நடவடிக்கை முன்னெடுத்து வருகிறது. நம் நாடாளுமன்ற அமர்வின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய நிவாரண திட்டங்களை அறிவித்திருந்தார். உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாவும், வீடுகள் சுத்தம் செய்வதற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாவும், அத்தியாவசிய பொருட்களை கொள்வனவு செய்வதற்கு ஐம்பதினாயிரம் ரூபாவும், முழுமையாக முழுமையாக சேதமடைந்த வீடுகள் மற்றும் வீடு நிர்மாணிப்பதற்கு ஐம்பது லட்சம் ரூபாவும், காணி இல்லாதவர்களுக்கு அரசு காணி அல்லது காணி கொள்வனவிற்கு ஐம்பது லட்சம் ரூபாவும், பகுதியளவு சேதமடைந்த வீடுகளுக்கு புனரமைக்க அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நான்கு கட்டங்களாகவும், சேதமடைந்த வணிக நிறுவனங்களை மீண்டும் ஆரம்பிக்க ஐம்பது லட்சம் ரூபாவும், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் இந்த நிவாரணம் விரைவில் வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதியினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பு நண்பன் சாலிஹீன்.